பெண்களே வந்து இந்த லெஸ்பியன்ஸ் மாதிரிலாம் டார்ச்சர் பண்ணுவாங்க, அதெல்லாம் நடந்திருக்கா?
எனக்கெல்லாம் அப்படி நடந்தது இல்லை.
ம்.
நான்லாம் அப்படி பார்த்தது கிடையாது.
ம்.
ஒரே ஒரு ஜோடி தான் ரெண்டு பேரும் லவ் பண்ணுவாங்க. அங்கங்க மேடம் வந்து கழுவி கழுவி ஊத்திட்டு போவாங்க.
ஏ உங்களை நீங்கள் பார்த்ததே சொல்லலாம். நீங்கள் உள்ளே அந்த மாதிரி நடந்திருக்கா சிறைக்குள்ள அந்த மாதிரி?
ஒரே ஒரு ஜோடி மட்டும் தான் அப்படி.
என்ன என்ன பண்ணுவாங்க உள்ள?
உள்ள லெஸ்பியன்ஸ் அந்த லவ் பண்ணுவாங்க லவ் பண்ணுவாங்க.
ம்.
அந்த பிள்ளைக்கு பார்த்தா இருபது வயசு, அந்த அம்மாவுக்கு பார்த்தா நாற்பத்தஞ்சு வயசு.
ம்.
ரெண்டு பேரும் அங்க துணி காய போற இடத்துல நின்று பேசுவாங்க, இங்க நின்னு பேசுவாங்க. மேடம் போய் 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 ச்சீ நீங்களாம் பொம்பளைங்களாடி நீங்க அப்படின்னு திட்டிட்டு தான் வருவாங்க.
ம்.
அப்படி அந்த ஒரு ஜோடி மட்டும் தான் நான் பார்த்தேன்.
ம்.
வேற எதுவும் நான் பார்க்கல. அந்த ஒரு ஜோடி தான் எனக்கு தெரிஞ்சு.
மொத்தம் மூணு மாதம் சிறைக்குள்ளே இருந்தீங்கல்ல, மூணு மாதம் என்ன கற்றுக்கிட்டீங்க சிறைக்குள்ளே?
ஆ எவன் பேசினாலும் வாயே பேசக்கூடாது.
ம்.
பேசுறியா பேசு, என்ன வியூவர்ஸ்க்காக பேசுறியா பேசு, என்ன என்னதான் பேசினாலும் பதிலுக்கு நான் மட்டும் வாயே திறக்க மாட்டேன். திறந்தாதான் எனக்கு பிரச்சனையாச்சே. அவன் பேசிட்டு போயிடுவான். நம்ம பேசினாலும் கொண்டு வச்சு நேக்கா கொண்டு கம்ப்ளைண்ட் கொடுத்துருவாங்க. அவன் பேசுறது எங்க கேக்குறாங்க? நம்ம ஃபேமஸ் ஆகணும் உள்ள வர எவனா கத்து, நீ கத்துறியா கத்து.